இப்போ வந்து உங்களுக்கு
நான் ஒரு குவாலிட்டி மேனேஜர், அதனால ரொம்ப குவாலிட்டி பார்ப்பேன்.
கிளாஸ் லிட்டோட வரும் உங்களுக்கு.
நல்லா வலுவலுன்ட்டு உங்களுக்கு
தான் இருக்கு. எல்லா பொருளும் குவாலிட்டி இருக்கனால ரேட்டு கொஞ்சம் நல்லா இருக்கனால தான்.
வீடியோல போடல.
மேட்டூர்ல கூட ஒரு ஜாமான் வாங்குறதுன்னா இல்லை அங்கே போயிடலாம் அடுத்த வாரம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழ்ல Salem Mangal மங்கள்ல என்னென்ன புதுசா வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் மந்த் நமக்கு நவராத்திரி கொலு வருது. ஸோ இந்த பண்டிகைக்கு வந்து நம்ம 11th ஹவர்ல வந்து பொம்மை வாங்க முடியாது. அப்பப்ப நம்ம வாங்கி வச்சுக்கிட்டே இருந்தாதான் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு கஸ்டமர் எல்லாம் வந்து கஷ்டப்படாம ஈஸியா வாங்குறதுக்காக கிரவுண்ட் ஃப்ளோர்லயே செட்டு செட்டா இருக்கிற பொம்மை, தனித்தனியா இருக்கிற பொம்மை எல்லாமே வந்து டிஸ்பிளேல வச்சிருக்காங்க. இதை வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் ஒரு பெரிய வீடியோவா போடுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
இட்லி பாத்திரம் இருக்கிற செக்ஷனுக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு Triply மாடல்ல இந்த இட்லி பாத்திரம் வந்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு சாண்ட்விச் பாட்டத்தோட வந்திருக்கு. இது என்னென்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லி பாத்திரம் உங்களுக்கு சாண்ட்விச் பாட்டத்தோட செம வெயிட்டா இருக்கு. ஸோ அதனால நம்ம இட்லி பாத்திரமா மட்டும் இல்லாம குழம்பு வைக்கிறதுக்கு, கிரேவி வைக்கிறதுக்கு அது மாதிரியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கைப்பிடியும் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் பிளாஸ்டிக். ஸோ நமக்கு பிடிதீனி தேவையில்லை. இட்லி தட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டு தட்டு ஒவ்வொன்றிலையும் பாத்தீங்கன்னா 7 7 குழி வருது. இது நம்ம எண்ணெய் தடவியும் யூஸ் பண்ணிக்கலாம், இட்லி துணி போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டோக்லா பிளேட்டும் உங்களுக்கு ரெண்டு இதோட அடிஷ்னலா வருது. இதுல நம்ம இடியாப்பம், தட்டு இட்லி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்து உங்களுக்கு steamer பிளேட்டும் ஒண்ணு வருது. இது ஆஸ் யூஸ்வல் நம்ம என்ன வேணாலும் வேக வச்சுக்கலாம். இந்த மினி இட்லி குழி வந்து உங்களுக்கு நல்லா பெருசா இருக்குது. ஸோ இது குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு அட்வான்டேஜ் இதுல. அதே மாதிரி மூடியும் உங்களுக்கு வந்து நம்ம கடாய் சேஃப்ல கொடுத்துருக்காங்க. நம்ம வேற பாத்திரத்துக்கும் இதை மூடியா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லி பாத்திரம் நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்ல யூஸ் பண்ணலாம், கேஸ்லயும் யூஸ் பண்ணலாம்.
வால் பாத்திரம் பாத்தீங்களா, இப்போ வந்து மூடியோட செட்டா வந்திருக்கு. ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் லேசர் பிரிண்ட்ல வந்திருக்கு உங்களுக்கு. ஹேண்டில் நல்லா லுக்கா வரும் உங்களுக்கு. இதுவுமே கேஸ் இண்டக்ஷன்ல வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்திரத்துல சைஸ், இதுக்கு அடுத்த சைஸ், மொத்தம் 3 சைஸ் இதுல வந்திருக்கு. மூணுக்குமே லிட்டோட வந்திருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் போன தடவை திருச்செந்தூர் கோயிலுக்கு போகையில பார்த்தீங்கன்னா அந்த கியூல நிக்கையில அந்த வேர்வையில வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிக்க வேண்டியதா இருந்துச்சு. ஸோ அதுக்காகவே வந்து டாய் செக்ஷன்ல வந்து உங்களுக்கு மினி ஃபேன் இருக்குது. ஸோ அதை வாங்கிட்டு போயிட்டா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்காக நான் இப்போ வாங்க வந்திருக்கேன்.
ஒரே பட்டன் ஆஃப் ஆன் மட்டும். இதுல வந்து உனக்கு control speed, slow, okay okay, on off ரெண்டுமே இதுல இருக்குது.
speed control. ஆமாம்.
காத்து வந்து நல்லா செமையா வருது. இதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்டாண்ட் மாதிரி வைக்கிறதுக்கு கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி இது சார்ஜபிளுக்கு ஒயரும் சேர்த்து செட்டா உங்களுக்கு 166 தான்.
நான்ஸ்டிக் செராமிக் கோட்டிங்ல ஃப்ரை பேனு, தவா, கடாயி, உங்களுக்கு பிரியாணி பாட்டு இந்த மாதிரி வந்திருக்கு. 2 சைஸ் வரும் உங்களுக்கு. அதுல தவால 2 சைஸ், கடாயில ஒரு சைஸ் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கீழே வந்து ப்ளூ கலர், இந்த ப்ளூ கலர் செராமிக் வந்துச்சு. இப்போ ஒயிட்ல இருக்கிறதெல்லாம் ஒயிட்டு, கீழே வந்து லைட் ப்ரௌன் ஷேட் மாதிரி உங்களுக்கு லுக்கா கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. நார்மல் நான்ஸ்டிக்ல வந்து நீங்க ஆயில் அப்ளை பண்ணாம பண்ணணும். இதுல வந்து நீங்க ஆயில் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம 2 in 1 use பண்ணிக்கலாம். கேஸ் இண்டக்ஷன் ரெண்டுலயும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செராமிக்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, கடாய் டைப் வந்துக்குதுன்னு.
இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு கேஸ் இண்டக்ஷன் ரெண்டுலயும் வைக்கிற மாதிரி வரும். கிளாஸ் லிட்டோட வரும் உங்களுக்கு. ஹேண்டில் நல்லா உங்களுக்கு லுக்கா இருக்கும். இந்த மாதிரி பிரியாணி பாட்டு சொன்னீங்களா, அதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு. அதுவும் லுக்கா வந்துடும் உங்களுக்கு. அதுவுமே இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுலயுமே யூஸ் பண்ற மாதிரி வரும் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல மேட் ஃபினிஷிங்கோட இந்த கடாய் நம்ம கிட்ட இருக்கிறது தெரியும். ரெண்டு கைப்பிடியோட இருந்துச்சு. இப்போ புதுசா வேற ஒரு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ அதே கடாய் வந்து உங்களுக்கு ஹேண்டில் நமக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி வந்திருக்கு. இதுவும் மேட் ஃபினிஷிங்கோட வந்திருக்குது. கைப்பிடியும் பாத்தீங்கன்னா நல்லா வலுவலுன்ட்டு உங்களுக்கு குத்தாம நல்லா வெயிட்டா இருக்கு. எடுக்கிறதுக்கே ஈஸியா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கியூட்டா குட்டியா ஒரு இட்லி பாத்திர கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மங்கள் கஸ்டமரா நான் மாத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மங்கள் கஸ்டமரை நேர்ல பார்த்து என்னோட சப்ஸ்கிரைபரா மாத்தின ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன நியூ சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி இவங்க தான். ஏதோ டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கெல்லாம் வந்தா எவ்வளவு ஹாப்பியா இருப்போமோ அந்த மாதிரி மங்கள் மங்கள்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து மங்கள் மங்களை பத்தி என்ன சொன்னாங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
மங்களன் மங்களுக்கு நாங்க எங்க ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா ஒரு விசிட் இங்க பண்ணிடுவோம். மளிகை சாமான் முதற்கொண்டு பாத்திரம் எல்லாம் நாங்க இங்க இருந்து தான் வெளிநாட்டுக்கு வாங்கிட்டு போறோம்.
ஓகே.
இங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பாத்தீங்கன்னா எல்லாமே அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல கரெக்டா இருக்கும். நம்ம போய் அழகா எடுத்துட்டு வரலாம். அதே மாதிரி ஸ்டாஃப் வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி. நம்ம கூடவே ட்ராலி எடுத்துட்டு வருவாங்க, நமக்கு வேணுங்கிறத தேடி எடுத்து கொடுப்பாங்க. பில்லிங் செக்ஷன் வந்து நமக்கு கார் பார்க்கிங் போற வரைக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதனால கண்டிப்பா எங்களுக்கு பிடிச்ச ஒரு இடம் மங்களன் மங்கள்.
மெயினாக வந்து எல்லாம் ஒரே இடத்துல இருக்கு. அதான் இந்த 5 ஃப்ளோர், 6 ஃப்ளோர், 7 ஃப்ளோர், 7 7 ஃப்ளோர் இருக்கு. நாங்கள் கோல்டுலேருந்து ஆரம்பித்தோம். அது வரைக்கும் எல்லாம் ஓரளவுக்கு பர்ச்சேஸ் முடிச்சிட்டோம், அவ்வளோதான்.
இப்ப புதுசா கேன்டீனும் ஆரம்பிச்சிருக்காங்க. அது எங்களுக்குலாம் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ரொம்ப வசதி. அப்பப்ப போய் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்பி வந்து பர்ச்சேஸ் பண்றது அதுவும் ஒரு நல்ல விஷயம். இப்ப.
மல்டி கடாய் வந்து நம்ம பெரிய சைஸ்ல பார்த்திருப்போம். இப்போ அதுலயே உங்களுக்கு சின்ன சைஸ் வந்திருக்கு. 8 இட்லி வரும். இதுல 4 4 8 இட்லி உங்களுக்கு வரும். ரெண்டு சைடுமே உங்களுக்கு பிளாஸ்டிக் ஹேண்டில் வரும். ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், துணி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டோக்லா பிளேட் வரும் உங்களுக்கு. தட்டு இட்லி steamer வரும். இடியாப்பம், சுண்டல், கொழுக்கட்டை எல்லாத்தையுமே வேக வச்சுக்கிறதுக்கு ஒரு steamer வரும்.
ஓகே.
நீங்க இது இல்லாம எதுவுமே இல்லாம நீங்க மல்டி கடாயாவை கூட யூஸ் பண்ணிக்கலாம், வெறும் கடாயாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கேஸ் இண்டக்ஷன் ரெண்டுலயுமே வைக்கலாம். சாண்ட்விச் பாட்டமோட உங்களுக்கு நல்லா ஹெவியாவே வரும்.
ஆல்ரெடி
நம்ம ஆல் இன் ஒன் பார்த்திருப்போம், 3 இன் 1 யூஸ் பண்றது steamer இட்லி பிளேட்டோட. இப்போ அதுலயே இது வந்து ஹாஃப் கேஜில நம்ம பார்த்தோம். இது ஆல் இன் ஒன்லயே உங்களுக்கு வந்து 1 கேஜில வந்திருக்கு. இட்லி பிளேட் இல்லாம வந்திருக்கு. இட்லி பிளேட்டோட வேணும்னாலும் நம்மகிட்ட இட்லி பிளேட் இருக்கு. இட்லி பிளேட்ல வந்து 24 இட்லி இருக்கு, நம்மகிட்ட 16 இட்லி இருக்கு.
ஓ
ஸ்டீமரு நல்லா பெருசாவே இருக்கு. ஹோட்டல் யூஸ்க்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரைஸ் வடிக்கிறது இது வந்து 1 kg. Already நம்ம பார்த்தது வந்து ஹாஃப் கேஜி. அதுலயே உங்களுக்கு பெரிய சைஸ் 1 kgல
ஓ, நம்ம சாதமும் வடிச்சுக்கலாம்.
ஸ்டீமராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது 2 in 1.
ஓகேடா.
எனக்கு இட்லி பிளேட் வேணாம், வெறும் ஸ்டீமரும் ரைஸ் பாட் மட்டும் வேணும்னா இந்த மாதிரி மாடல் எடுத்துக்கலாம். இதை நம்ம தனி பாட்டம் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா ஹெவியா இருக்கும். சாண்ட்விச் பாட்டமோட வரும்.
ஓ, அதிகமா நம்ம குழம்பெல்லாம் வைக்கிறதா கெஸ்ட் எல்லாம் வந்திருந்தா.
குழம்பு பிரியாணி செய்யறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே லிட்டு செட் ஆகும்.
ஓ.
நான் மட்டும் யூஸ் பண்றதுனால லிட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு வடிக்கிறதுக்கும் தனியா லிட்டு போட்டுக்கலாம். இல்ல சாப்பாடு நான் வடிக்கல, வெறும் steamer மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கூட வெறும் steamer போட்டு லிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இப்பதான் வந்து கேஷ் பாக்ஸ் பாக்குறேன். இது வரைக்கும் நம்ம வீடியோல போடல. பார்க்க கியூட்டா அழகா இருக்கு. இது வந்து உங்களுக்கு நிறைய சைஸ்ல இங்க நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க.
அதனால எங்கள் மகன் எப்போ வந்தாலும் எங்கள் மகனோட, நான் எங்கள் மருமகளோட, பேர குழந்தைங்களோட இங்கே தான் நான் வந்து எந்த பொருளுமே வாங்குவேன்.
அதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.